முன்னாடி
என்ன மேல மேல எட்டி எட்டி பாக்குறாங்க?
அது மேல கருடன் வருது, கழுகு இருக்குல்ல, அது பறக்கணும். மேல அப்படியே பறந்தா தான் அப்ப தண்ணி ஊத்துவாங்க.
கழுகு பையா?
ஆ, அந்த டயம் ஊத்தணும்.
நம்ம ஊர்ல புறா பார்க்கவே கஷ்டம். இங்க கழுகு வருது.
கண்ணாடி போட்டானால
வாட்டர் பாட்டில் ஒண்ணு எடுத்தா கீழே போடனா அந்த பக்கம்
ஏய்,
எங்க இருக்கு?
எங்க? எங்க எங்க கண்ணுக்கு தெரியவே இல்ல.
எங்க இருக்கு?
அதுதான் தெரியல, நானும் பாக்குறேன். எனக்கு ஒண்ணு
மேகம் தான் இருக்கு.
எங்கக்கா வருது?
அந்த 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 அந்த
ஐயர் இங்க இங்க பாரு, இங்க பாரு, தெரியுதா? கருப்பு கலர்ல தெரியுதா?
கழுகாது.
அங்க குட்டியூண்டு போகுது. இப்பதான் இறங்குறாரு, கீழே இறங்குறாரு.
இந்த.
அது இது என்னன்னு தெரியல. இது ஏதோ
இந்தா இருக்குடி மேல. இந்தா அங்கிட்டு போயிருச்சு. இன்னும் ஊத்த போறாங்க.
உலவ போடுங்க. இங்க இருக்க யாராவது
ஊத்துறாங்க ஊத்துறாங்க.
ஊத்த போறாங்க. ஏய், வீடியோ.
ஊத்து ஊத்துடி.
ஓம் சக்தி பரா
இங்க இருடி தங்கம். ஓம் சக்தி.
பராசக்தி
சரிதா, சிலையை பாரு.
இங்க சாமி பாருடா.
பரா.
ஆ பொங்கலா? ஐயோ, இல்லடி போலாம்.
திருப்பி அவ்வளோதான்.
சாரி, ஒரு அஞ்சு நிமிஷம் வா.
அப்படியே
கலசம் இந்த வச்சுட்டாங்க மேல.
நான் வந்து சும்மா பரவாயில்ல, இருங்க, அவரு வட்டடி கேட்பாரு.
சின்ன
தேங்காய் வச்சு வச்சிருக்காங்க.
லைட் இருக்கான்னு பாரு.
இந்த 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 அவ்வளோதான். போனா வரேன்னு கேட்குறான். என்னவா எனக்கு இன்னும் பொங்கல் எடுத்துட்டு வரல? பசி வந்துருச்சுடி பிள்ளைக்கு.
சரி, தண்ணி ஊத்திட்டாங்க போவோம்.
ஆ தண்ணி ஊற்றிட்டு வாங்க போலாம்டா.
இந்த அம்மா அம்மா பாரு, அம்மா பாரு. வா வா, தூக்குற வா.
தூக்கிக்கடி பிள்ளைய, பிள்ளை பாவம் பசிக்குதுன்னு சொல்லிடுச்சு.
இந்த சாமி பாரு, சாமி பாரு.
எனக்குமா பசிக்குது.
சாமி கொஞ்சம் தெளிக்க. ஆ பாருங்க, ஏய், சாமி தொட்டு கும்பிடுங்க, தொட்டு கும்பிடு, கும்பிடுங்க, கும்பிடுங்க.
மூணு வாட்டி.
அத்தை வாங்க.
தாத்தா பாரு.
பூசிட்டு ஐயர் ஊத்திட்டாரு.
பூசிட்டு
நீ அந்த கொண்டு வந்து
எனக்கு கீழே தான் ஊத்துவாங்க.
இல்ல, மேல அவங்க வச்சது ஊத்திட்டாங்க.
அவன் கண் பெருசா போல அது பாரு.
நாகம்மாவை பாப்பா சிலை நல்லா வச்சு.
கும்பம் அந்த சின்ன கும்பமா வச்சிருப்பாங்க பாரு நானே.
சிலைய
வாங்க எல்லாம் கீழே போலாம். கீழே போலாமாயா?
அங்க இருக்கவங்களுக்கு.
இன்னும் கீழே போலாம்.
கீழே போலாமா?
நாகம்மா.